உங்கள் வாழ்க்கையின் பதில்கள் மறைந்திருக்கிறதா? காதல், திருமணம், தொழில், பணம், டாரோட் கார்ட், ஜோதிடம், உங்கள் எதிர்காலத்திற்கு தெளிவிற்கு தொடர்பு கொள்ள.
This is Sumathi, Reiki master, tarot astrologer, life coach.
என்னோட சோல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் welcome பண்ணுறேன். வருகிற தைப்பூசத்தன்று உங்களுக்கு தீட்சை கிளாஸஸ் அவைலபிளாக இருக்குது. அன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். அந்த நாளில் நீங்கள் வந்து தீட்சை, குருக்கிட்ட தீட்சை வாங்குறது உங்களோட நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். முருகனுடைய அருளால், குருவின் அருளால் உங்களுக்கு எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று நீங்கள் வாழ்ந்திட குருவருள் உங்களை காத்து ரட்சிக்கட்டும். God bless you. இந்த தீட்சை கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு முன்பதிவு செஞ்சுக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். God bless you. குருச்சரணம்.
Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் பற்றி பார்க்குறோம். லவ் லைஃப், மேரேஜ் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கான ப்ரெடிக்ஷன் இது, ஓகேவா? உங்கள் லைஃப்பில் தேர்ட் பார்ட்டி உங்கள் ரிலேஷன்ஷிப்க்கு நடுவில் வந்திருக்காங்கன்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலும், இல்லை ஆல்ரெடி உங்களோட அந்த லைஃப்குள்ள ஒரு தேர்ட் பார்ட்டினால பிரச்சனை போயிட்டுருக்கு, அந்த தேர்ட் பார்ட்டியோட பிரச்சனையில இருந்து எப்போ ஒரு நிரந்தர தீர்வு வரும், அந்த தேர்ட் பார்ட்டி எப்போ உங்க லைஃப்பை விட்டு விலகுவாங்க, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க இருக்கீங்கன்னா, இந்த மாதிரி தேடல்கள் உங்களுக்கு இருக்குன்னா இந்த ப்ரிடிக்ஷன் உங்களுக்காக தான், சரியா? இப்போ உங்க லைஃப்குள்ள தேர்ட் பார்ட்டின்னு ஒருத்தர் இருக்காங்களா? சில பேருக்கு சந்தேகங்கள் கூட இருக்கலாம். ஆஹ் இது எப்படி நமக்கு ஏன் திடீர்னு இவங்க இப்படி ரியாக்ட் பண்றாங்க, இதுக்கு என்ன காரணமா இருக்கும், ரிலேஷன்ஷிப் நல்லபடியா தானே இருக்கு, திருமணம் ஆனவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கும். சில சில பேர் மோஸ்ட் ஆஃப் the people அந்த மாதிரி பிரச்சனையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா அது கன்ஃபார்ம் ஆகும். ரெண்டாவது, ஆஹ் அந்த மாதிரி விஷயங்களை நீங்க எப்படி ஓவர் கம் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன், சரியா? ஓகே, இது வந்து நான் கலெக்டிவ்ல கொடுக்குறேன். இந்த கலெக்டிவ் ரீடிங் பாக்குறவங்க சாமுவேல் ஏஞ்சலுக்கு ஒரு thank பண்ணுங்க, ஏன்னா அவரோட பிளெஸிங்ஸ் கைடன்ஸ்ல எடுக்கிறேன் நான் இதை, ஓகேவா? அதே மாதிரி அந்த தேர்ட் பார்ட்டி எப்போ உங்க லைஃப்பை விட்டு மூவ் ஆன் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்க லைஃப்குள்ள தேர்ட் பார்ட்டி இருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கார்டு வந்து விழுந்துருச்சு, ஓகேவா? உம் இந்த தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் எவ்வளோ நாளாக இருக்குது அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து ஒன் இயர், ஒரு ஒரு சிலருக்கு வந்து த்ரீ இயர்ஸ், ஃபோர் இயர்ஸ் அந்த மாதிரி கூட, ஒரு சிலருக்கு மட்டும் ஒன் இயர் காமிக்குது, ஒரு சிலருக்கு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் அந்த மாதிரி தெரியுது. ஓகேவா? ஆனால் தேர்ட் பார்ட்டி ஒரு சிலருக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த ரெடி ப கலெக்டிவ் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. நீங்க இந்த தேர்ட் பார்ட்டி ஒரு ஒன் இயரா இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க வந்து ரொம்ப இதை பத்தி இப்ப ரீசெண்டா தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. சில பேர் வந்து ரொம்ப அதை பத்தி நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறீங்க. ஆஹ் எனக்கு இதுல இருந்து ஏதாவது ஒரு கிளாரிட்டி கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி உங்க தேடல்கள் இருக்கலாம். ஆஹ் அதே மாதிரி சில ஃபீ மெயில் பாக்குறீங்க. ஆஹ் உங்களுக்கு இந்த தேர்ட் பார்ட்டி சிச்சு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால நீங்க வந்து கணவன் மனைவியா இருந்தீங்கனாலும் பிரிஞ்சிருப்பீங்க. பிரிஞ்சுட்டு இப்போ டிவைன் கிட்ட நீங்க வந்து ஒரு அதாவது நிறைய வருத்தம் இருக்கு. டிவைன் கிட்ட நீங்க வந்து நீங்க ப்ரே பண்றத காட் கிட்ட கொஞ்சம் வருத்தப்படுறீங்க. உங்களை உங்களை வந்து அதுல இருந்து ஹீல் ஆக்குறதுக்கு, அந்த விஷயத்துல இருந்து உங்களை வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ப்ரே பண்ற அந்த காட் வந்து உங்களுக்கு நிறைய சைன் கொடுக்குறாரு. சைன் கொடுத்து உங்களை அதுல இருந்து வேக்கப் பண்ணணும்னு சொல்லி அவர் முயற்சி பண்றாரு. ஆனா நீங்க வந்து ரொம்ப அதுல வந்து எப்படின்னா ரொம்ப குழப்பத்துல இருக்கீங்க. யாருக்கிட்டையும் சரியா பேச மாட்டீங்க. ஃபேமிலிக்குள்ள கூட நீங்க சரியா பேசிக்க மாட்டீங்க. உங்க நம் நண்பர்கள் வட்டாரத்துலயும் சரி, உறவினர்கள் கிட்டையும் சரி, சொந்த பந்தங்கள் கிட்ட அவ்வளோ வந்து நீங்க பேச மாட்டீங்க. ஓகேவா? ஒரு சில மக்கள், ஒரு சிலர் சொல்றேன், இந்த ரீடிங் பாக்குறவங்களுக்கு ஒரு ஒன் இயரா உங்க லைஃப்ல ஒரு நபர் வந்திருப்பாங்க. இந்த ரீடிங் பாக்குறவங்க உங்க இது வரைக்கும் வந்து உங்களுக்கும் உங்களோட நபருக்கும் நடுவுல ஒரு தேர்ட் பார்ட்டி இஷ்யூஸ் இருந்தது. நீங்க இந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, கவனிக்க மாட்டீங்க. ஆனா இப்ப ரீடிங் பாக்குற நீங்க உங்களுக்கே வந்து திடீர்னு ஒரு ஒரு ஒன் இயரா கொஞ்சம் நீங்க வந்து ஜக்லிங் ஆகுறீங்க. இந்த ரிலேஷன்ஷிப் சரியா இல்லையா, ஆஹ் இது நான் பண்றது கரெக்டா இல்லையா, உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன். தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு குழப்பமான சுச்சுவேஷன்ல சரியான முடிவெடுங்க. சரியா? ஒரு ஒன் இயரா தான் மேடம் இந்த பிரச்சனை. ஆஹ் இப்ப இவங்களை வந்து நான் லைஃப்ல இவங்களுக்கு நான் இடம் கொடுக்கறதா இல்ல பழைய லைஃப்க்கு போறதா, ஆஹ் இது வந்து தேர்ட் பார்ட்டியா உங்களுக்கு இருக்க மாதிரி நீங்க நீங்க இன்னொருத்தரை வந்து வாலண்டரியா உங்க லைஃப்ல இவங்க வந்திருக்காங்க. அவங்க ரொம்ப அவங்க வந்து உங்க லைஃப்ல வந்தவங்க இப்ப அவங்க வந்து கணவனால கைவிடப்பட்டவங்க, இல்லைன்னா வந்து லவ் பிரேக் ஆனவங்க. இப்ப லவர்ஸ் பாக்குறீங்கன்னா லவ் பிரேக் ஆயிருக்கும். நீங்க வந்து சடனா சரி ஓகே நான் வந்து உங்களை பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப் கொடுத்து அவங்களுக்கு ரொம்ப இப்ப டிவைன் காமிச்ச சைன் மாதிரி அவங்க உங்க லைஃப்குள்ள வந்திருக்கலாம். நீங்க அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கூட யோசனை இருக்கும் சில பேருக்கு. Most of the people love லைஃப்ல தெரியுது. இந்த மாதிரி நிறைய யோசனையில இருக்கீங்க. உங்களுக்கு இதுல இருந்து ஒரு மைண்ட் கிளாரிட்டி, இந்த ரீடிங் பார்க்க பார்த்ததுக்கு அப்புறமா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஓகே, நம்ம வந்து பண்றது வந்து கரெக்டா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்குவீங்க. கரெக்டான முடிவு எடுப்பீங்க. உங்களுக்கு இந்த மெசேஜை கொண்டு வந்து சேர்க்கிறதே நீங்க ப்ரே பண்ற அந்த காட் காடஸ் தான். சில பேர் வந்து நல்ல பவர்ஃபுல் காட், முருகரை முருகர் வழிபாடு பண்ணுவீங்க, மைக்கேல் ஏஞ்சல், அப்புறம் வந்து கருப்பசாமி, அந்த மாதிரி ப்ரொடெக்ஷன் காடு உங்களோட கைடன்ஸ்க்கு உங்களோட உங்களுக்கு தெளிவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மெசேஜ் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. சரியா? உம் சரி, இந்த தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ல இருந்து நீங்க எப்போ மூவ் ஆன் பண்ணுவீங்க, இது உங்களுக்கு சரியா இல்லையா நீங்க தான் முடிவு பண்ணணும். ஃபர்தரா உங்களுக்கு வேற என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். இந்த கலெக்டிவ் பார்க்குறவங்களுக்கு முடிவு உங்க கையில தான் இருக்கு. நீங்க கேட்டீங்கன்னா நடக்கும். ஓகேவா? ரொம்ப கோபம், ஆவேசம், பதட்டம் ஒரு சில ஃபீமேல் மெயிலுக்கு இருக்கு. சில மெயில் எனர்ஜி பாக்குறீங்க, ரொம்ப ஆவேசப்பட்டுக்காதீங்க, கோபப்படுத்திக்காதீங்க உங்களை. நீங்க என்ன விரும்புறீங்களோ அந்த விஷயம் நான் பண்ணித்தரேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பாக்குற பாக்குறதுல நிறைய பேர் வந்து நல்ல ஒரு டிவைன் பவர்ல, டிவைன் டிவைனோட ரொம்ப கனெக்டிவ்ல இருக்கீங்க. நல்ல ப்ரேயர் பண்ணிக்கிறது, இந்த இந்த டிவைன் கனெக்டிவிட்டி உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால உங்க லைஃப்பை நீங்க க எது சரி எது தப்புன்னு உங்களால ஜட்ஜ் பண்ண முடியும். இந்த ரிலேஷன்ஷிப் நல்லதா, இது நல்லதா, எந்த எந்த இதுவை நீங்க ஃபோக்கஸ் பண்ணா உங்களுக்கு சரியா இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். ஓகேவா? சரியான முடிவெடுங்க, கோபத்துல எடுக்காதீங்க. ஆஹ் ரெண்டாவது, ஆஹ் கொஞ்ச நாளாவே உங்களோட அந்த ப்ரொடெக்ஷன் கார்டு, ஐயனாரு இல்லைன்னா வந்து ஆஹ் கருப்பசாமி, இது மாதிரி ஒரு பர்டிகுலர் காடு உங்களுக்கு திடீர்னு பிரசன்னமாயி உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஆஹ் உங்க கூட வந்து ஒரு ஒன் இயராகவே வந்து உங்களுக்கு நிறைய சைன் காமிச்சிருப்பாங்க. நீங்க அதை கவனிக்கிறீங்களா இல்லையா? அதை கவனிக்க மாட்டீங்க. சரியா? கவனிக்க மாட்டீங்க. இப்போ இப்போ கூட அவர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து இப்போ சில சம்பவங்கள்லாம் உங்க லைஃப்ல நடந்திருக்கும். அந்த உறவுகள் கிட்ட நிறைய பிரச்சனைகள் முடிஞ்சு, இல்ல பிரச்சனைகள் தொடர்ந்துகிட்டு இருக்கலாம். அதை பத்தின யோசனை, எப்படி இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சி இதை எப்படி வந்து சரி பண்ணிக்க முடியும் அப்படிலாம் நினைச்சிக்கிட்டே இருக்கீங்க. இதுக்கு நான் தீர்வு தரேன், ஆனா நீ சரியான வழியை சூஸ் பண்ணு. உன் சைட்ல தர்மம் இருக்கு, உன் சைட்ல வந்து நியாயம் இருக்குன்னா நான் உன் கூட நிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவரோட இது. உனக்கான நல்ல வழியை நான் காட்டுவேன், ஆனா நீ நீ வந்து ஆஹ் இதுல இருந்து நீ வந்து வெளியில வரணும். நிறைய யோசனை, ஆஹ் சில பேருக்கு வந்து உடல் நல குறைவா இருக்கலாம். ஆஹ் அடிக்கடி நீங்க ரெஸ்ட் எடுக்கணும், செய்யற வேலையை ஒழுங்கா செய்ய முடியாது, ரொம்ப வேலையெல்லாம் வந்து தள்ளி போடுவீங்க. ஏன்னா உடல் சோர்வு மனசோர்வு ரெண்டுமே அதிகமா இருக்கு இப்ப உங்களுக்கு. ஆஹ் கண்டிப்பா இது எனக்கு மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மாறும். உங்ககிட்ட இருக்க கோபதாபங்களை விடணும். சில பேர் வந்து சிங்கிள் பேரண்ட் ஃபீமேல் எனர்ஜி பாக்குறீங்க. ஆஹ் உங்க லைஃப்ல ஒரு தேர்ட் பார்ட்டி ஒரு ஆஹ் வந்திருக்காங்க. ஓகேவா? அவங்க உங்களுக்கு ரொம்ப நல்ல லவ் பாண்டிங் கொடுக்குற மாதிரிலாம் வந்திருப்பாங்க. பட் அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங் கிடையாது. அது ஒரு கர்மா. இந்த கர்மா பேட்டர்ன்ல போய் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படாதீங்க. இதுல இருந்து வெளில வர சொல்றாங்க. இந்த சில மெயில் எனர்ஜி சொன்னல இதுக்கு முன்னாடி, அவங்களுக்கும் வந்து அந்த பர்டிகுலர் காட் வந்து அதுல இருந்து வெளில வா அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்போ சில ஃபீமேல் எனர்ஜி சொல்லிட்டு இருக்கேன். நீங்க வந்து உங்களுக்கு லவ் பாண்டிங் கொடுக்குற மாதிரி, உங்களை நல்லா பாத்துக்கிற மாதிரி ஒரு தேர்ட் பார்ட்டி உங்க லைஃப்ல வந்திருப்பாங்க. அவங்க தான் இப்போ உங்களுக்கு உங்க உங்களோட உறவுக்கு உங்களோட ரியலான உறவு, அதாவது கணவன் மனைவியா இருக்கீங்க இல்ல லவர்ஸா இருக்கீங்கன்னா உங்களுக்கு நடுவுல இன்னொருத்தர் வந்திருக்காங்க. இப்ப சூஸ் பண்ண தெரியாம கன்ஃபியூஷன்ல இருக்கீங்க. இது வந்து கர்மா. இந்த கர்மா ரிலேட்டடான இந்த உறவுக்கு நீங்க வந்து வருத்தப்பட தேவையில்லை. இது வந்து நீங்க செஞ்ச தவற சரண்டர் பண்ணுங்க, டிவைன் கிட்ட சரண்டர் பண்ணிட்டு இதுல இருந்து மூவ் ஆன். ஏன்னா கில்ட் ஃபீலிங் சில பேருக்கு இருக்குது, ஆஹ் தப்பு பண்றோம் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் இருக்கு. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இதை ஹேண்டில் பண்ணுங்க. இதுல இருந்து நீங்க வெளில வரணும்.
கொஞ்சம் ஸ்லோவா இதுக்கு வந்து நீங்க கொஞ்சம் ஏதாவது ஹீலிங், ஏதாவது நியூ விஷயங்கள் இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு சில பாடங்கள் நீங்க கத்துக்கணும். சில பேர் வந்து வார்த்தையில நீங்க கொஞ்சம் கவனம் வைக்கணும். சில ஃபீமேல் எனர்ஜிக்கு சொல்றேன், மோஸ்ட் ஆஃப் உங்க வார்த்தைகள் ஏதாவது உங்களுக்கு வந்து கரெக்டா எந்த இடத்துல எப்படி பேசணும் அதெல்லாம் தெரியாது. ஆஹ் பார்க்க மட்டும் நல்லா வந்து மெச் அதாவது நல்ல ஒரு குடும்ப தலைவி மாதிரி, ஒரு டீம் ஹெட் மாதிரி இருப்பீங்க. ஆனா உங்களோட வார்த்தைகள், உங்களோட அந்த ஆட்டிடியூட்ல பாத்தீங்கன்னா ஒரு டீனேஜ் பசங்களுக்கு எப்படி அவங்க மைண்ட்ஃபுல் இல்லாம பேசிடுவாங்க இல்லையா, ஒரு அந்த என்ன சொல்லுவாங்க அந்த யங் பிளட் அப்படின்னுவாங்க பாருங்க, அது மாதிரி ஆஹ் ஏதாவது வந்து வாய்க்கு வரது அடிச்சு விடுறது, இல்லைன்னா கோபத்துல அப்படியே கொந்தளிக்கிறது, இதெல்லாம் பண்ணுவீங்க. ஓகே, ஒன் இயரா ரொம்ப இந்த ஆஹ் ஏன் எனக்கு இப்படி எல்லாம் நடந்துச்சு, ஏன் நான் நான் நல்லபடியா தானே இருந்தேன், எனக்கு ஏன் இப்படி எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு ரொம்ப உங்களுக்குள்ள வருத்தப்பட்டுக்கிறீங்க. சில பேர் வந்து ஐடி ஃபீல்ட்ல இருப்பீங்க, ஆஹ் ஒரு நல்ல பேஷனட்டான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஆஹ் நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு மதர் கேரக்டர்ல இருக்கலாம், ஓகேவா, ஒரு நல்ல ஹவுஸ் ஒய்ஃப் அந்த மாதிரி. அதே மாதிரி ஒரு டீம்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க அதுல வந்து ரொம்ப பேஷனேட்டா நேர்த்தியா செய் செய்யக்கூடிய பர்சன். உம் இந்த மாதிரி நல்ல குவாலிட்டிஸ் உங்ககிட்ட இருக்கு. சில பேர் வந்து இந்த தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன், இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து உங்களை மீட்டுக்கணும்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் கத்துக்கணும். ஆஹ் ஏதாவது ஒரு இது வந்து நம்ம இதுல இருந்து இந்த அடிக்ஷன், அது ஒரு அடிக்ஷன் மாதிரி கூட சில பேருக்கு ஒரு ஃபீலிங் வருது, ஏன் நம்ம இதை விட்டு வெளியே வர முடியல, நம்ம வந்து அடிக்ட் ஆயிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன், ஒரு ஏதோ ஒரு பயம் இருக்கு உங்களுக்கு. ஆஹ் இதுக்காக நீங்க ஏதாவது ஒண்ணு கத்துக்கணும்னு நினைச்சு மனசுல யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆனா அது வந்து நீங்க முழுமையா அதை நம்ப மாட்டீங்க. முழுமையா நம்புங்க, ஓகேவா? டிவைன் உங்களுக்கு கடவுள் வந்து காட்ட தான் செய்வார், வாயில எடுத்து ஊட்டவும் செய்வார். எல்லாரும் நீங்க என்ன தெரியுமா, அம்மா வந்து வாயில எடுத்து பிள்ளைங்களுக்கு, இப்போ காலேஜ் போற பிள்ளைங்களுக்கு கூட அம்மா ஒரு சிலர் அம்மா வந்து என்ன சாப்பாடு வேக வேகமா எடுத்து அப்படியே வண்டியில போற வரைக்கும் ஊட்டிக்கிட்டே போவாங்க. அந்த மாதிரி எடுத்து கடவுளும் ஊ- ஊட்டி விட்டாதான் வாங்கிக்குவீங்கிற மாதிரி அடம் பிடிக்கிறீங்க. அப்படி பண்ணாதீங்க செல்லங்களே. கடவுள் சைன் காமிப்பாரு, ஆஸ் அ குருவா வந்து பேசிட்டு இருக்கிறாரு, அவ்வளவுதான் செய்ய முடியும். கடவுள் யாரையும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டாரு. அதுக்கப்புறம் வர நல்லது கெட்டது நீங்க தான் ஃபேஸ் பண்ணணும், சரியா? ஒரு கைட் பண்ணுவாங்க, ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பா இது ஒரு பேட் சர்க்கிள், பேட் கர்மா சில பேருக்கு நடக்குது. இது முடிய போது ஆஹ் ஒரு நல்ல விஷயம் உங்க லைஃப்ல நடக்க போகுது. இந்த தேர்ட் பார்ட்டியோட இது வந்து மூவ் ஆன் ஆகுமா கண்டினியூ ஆகுமான்னு கேட்டோம்ல, கண்டிப்பா மூவ் ஆன் ஆகும். அது உங்க கையில தான் இருக்கு. அவங்களால நிறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணிட்டீங்க, ஓகேவா? நிறைய தக்க வச்சுக்கிறதுக்கு, இந்த லைஃபை தக்க வச்சுக்கிறதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணீங்க.
வேண்டாம். அது ஒரு சிலர் வந்து அது உங்களுக்கு நல்லதா கெட்டதான்னு கூட தெரியாம அதோட போராடிட்டு இருக்கீங்க, வேண்டாம். உங்களை அப்டேட் பண்ணிக்கோங்க. சில ஃபீ மெயில் எனர்ஜிக்கு சொல்றேன், உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங் ஏற்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. குருமார்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். குரு வழிபாடு பண்ணுங்க. ஆஹ் அலைவா இருக்காங்க இல்லையா, ஜீவசமாதி அடையாம சித்தர்கள் மாதிரி ஆஹ் அவங்க வந்து எப்படின்னா நம்ம நா நார்மல் பீப்புள் மாதிரியே இருப்பாங்க. ஆஸ் அ குருவா பேசிட்டு இருக்கேன் இப்ப நானும். ஆஹ் எங்களுக்கும் ரேகி மாஸ்டர்ஸ் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தா நீங்க போய் அவங்க கிட்ட தீட்சை வாங்குங்க. இல்லைன்னா மற்ற மாஸ்டர்ஸ் யாராவது இருக்காங்கன்னாலும் நல்லா விசாரிச்சுட்டு போய் பண்ணுங்க. ஆஹ் டிவைன் பாத்ல உங்களுக்கு இதுக்கான அந்த ஹீலிங் சர்வீஸ் எல்லாமே நமக்கு வந்து அவைலபிள் இருக்கு. டிஸ்கிரிப்ஷன்லயும் டீட்டெயில் வச்சிருப்பேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா நீங்க வாட்ஸ்அப் ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஒரு கன்சல்டேஷன் வந்துட்டு நீங்க இதுக்கான கிளாரிட்டி எடுத்துக்கோங்க. இனிஷியேஷன் கிளாஸ்லாம் எடுத்துட்டு நீங்க இந்த பிரச்சனையிலேருந்து உங்களோட இந்த கர்ம வினையிலேருந்து நீங்க வெளில வர வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப சிம்பிளிஃபையா நான் உங்களுக்கு வந்து அதுக்கான கிளாஸ் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்கேன். நீங்க வந்து ஈஸியா அதை வந்து உங்களோட டே டு டே லைஃப்ல நீங்க யூஸ் பண்ணி பலனடைகிற மாதிரி. சரியா? எப்போ உங்க நபர் அந்த தேர்ட் பார்ட்டி கிட்ட இருந்து வெளில வருவாங்க அப்படின்னு நிறைய தேடி தேடல் ஒரு சிலருக்கு. ஓகேவா? ஆஹ் நீங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு மெச்சூரிட்டியான பர்சனா இருப்பீங்க. உங்க நபர் உங்களோட ஏஜ்ல கொஞ்சம் கம்மியா இருப்பாரு. உங்களோட ஒரு டென் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரி கம்மியா இருப்பாங்க. எப்போ வருவாரு அப்படிங்கிறது உங்களோட கேள்வியா இருக்கு. நீங்க கொஞ்சம் நல்லா வெல் செட்டில்டா, நல்ல ஒரு சொசைட்டில நல்ல ஒரு ஆஹ் எல்லாம் செல்வ வளம் எல்லாம் மிக்கவங்களா இருப்பீங்க. லெஜண்ட் மாதிரி, இல்லைன்னா சினி ஃபீல்ட்ல ஒரு லெஜெண்டா இருக்கலாம், சினி ஃபீல்ட் சினி ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி இருப்பீங்க. ஒரு சில மெயில் எனர்ஜி பாக்குறீங்க. இந்த தேர்ட் பார்ட்டில இருந்து நீங்க மூவ் ஆன் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க ஒரு சிலர். அதுக்கான சில ஸ்டெப்ஸ் நீங்க எடுத்து வைக்கிறீங்க. இவங்க கிட்ட இருந்து மூவ் ஆன் பண்ணதுமே உங்களோட ஃபீமேல் எனர்ஜி கிட்ட இருந்து, உங்களோட நபர் கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன்ஸ் ஏதாவது நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஓகேவா? இது ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு வந்து ரீயூனியன் பாசிபிள். இப்போ நோ கான்டாக்ட்ல ஒரு சிலர் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த தேர்ட் பார்ட்டி கிட்ட இருந்து நீங்க விலகி வர்றீங்க. ஒரு சிலர் உங்க மெயில் உங்க நீங்க விலகி வரும்போது உங்க ஃபீமேல் உங்ககிட்ட வந்து ஜாயின் பேசுவாங்க, பேச ஆரம்பிப்பாங்க, உங்களை புரிஞ்சுக்குவாங்க. ஆஹ் ஒரு சிலருக்கு வந்து ரீயூனியன் ஆகுறதுக்கு, ஏன்னா நோ கான்டாக்ட்ல போயிருக்கு சில பேருக்கு. இப்ப வந்து நீங்க கரண்ட்ல ரெண்டு பேரும் சேர்ந்து இல்ல, நோ கான்டாக்ட்ல போயிருக்கு. நீங்க அந்த தேர்ட் பார்ட்டி கிட்ட இருந்து விலகிட்டீங்கன்னு தெரிஞ்சா உங்க ஃபீமேல் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். திரும்ப ரீயூனியன் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. எஸ், ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா இந்த சுச்சுவேஷன் அடிக்கடி நடக்குது. ரீஜாயின் ஆயிடுது, திரும்ப போறது, திரும்ப ரீஜாயின் ஆயிடுது. இது இது ரொம்ப ஹார்ட் உங்களுக்கு வந்து. இந்த ஃபெயிலியர்ஸ் அடிக்கடி நீங்க ஃபேஸ் பண்றீங்க. இந்த நபர் வந்து ஒரு டாக்ஸிக்கா இருக்காங்க. இது ஒரு இந்த உறவு வந்து ஏன் இப்படி இருக்கு அப்படின்னா, உங்க ஃபேமிலிக்குள்ளேயே தேர்ட் பார்ட்டி இருப்பாங்க. உங்களுக்கு பிளாக் மேஜிக் பண்ணி வைக்கிறது. ஒரு நேரம் உங்க நபர் வந்து நல்லபடியா உங்ககிட்ட பேசுறாங்கன்னு தெரிஞ்சா போதும், ஓகே ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டாங்க, ரெண்டு பேரும் ஒன்னா ராசியாகிற மாதிரி தெரியுது, ரெண்டு பேர்கிட்ட நல்லா ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சோடனே திரும்ப உங்களுக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி பண்றது. ஃபேமிலிக்குள்ளேயே தான் இருப்பாங்க அவங்க, உங்களை சுத்தியே தான் இருப்பாங்க, உங்களுக்கு வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. இதுல இருந்து நீங்க வெளியில வர முடியும். ஓகேவா? உங்களுக்கு வந்து கண்டிப்பா இதுல இருந்து இந்த தேர்ட் பார்ட்டி இந்த நெகட்டிவிட்டில இருந்து வெளியே வர்றதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நீங்களாம் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் லைஃப்ல நல்ல ஒரு ஜாப்ல இருப்பீங்க, கிட்ஸ் வச்சிருப்பீங்க, யூனிவர்ஸோட ரொம்ப டைப்ல இருப்பீங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுவீங்க, அப்படியே வந்து நேச்சரை பார்த்து பேசுவீங்க. அது மாதிரி அந்த சில பேருக்கு ஹாபி இருக்கும், செடி கொடிகளோட பேசுறது, ஃப்ளவர்ஸோட பேசுறது, சில பேருக்கு பெட் அனிமல்ஸோட பேசி அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, இது மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பா சக்சஸ் இருக்கு. இந்த டாக்ஸிக் இதுல இருந்து உங்களோட ஆஹ் அந்த டிவைன் வந்து உங்களை பாதுகாக்கிறாங்க. பாருங்க, அடுத்தது குரு. நீங்க குரு கிட்ட சரண்டர் பண்ணிருக்கீங்க. இதுல மக்கள் இங்க பாக்குறவங்க, நீங்க உங்க குருமார்களை பிடிச்சுக்கிட்டீங்க. உங்க குரு இதுல இருந்து நான் உங்களை விடுவிப்பேன்னு உங்களுக்கு வாக்கு கொடுத்துருப்பாங்க. இதுல இருந்து டிவைன் உங்களை விடுவிச்சிருவாங்க. பயப்பட வேண்டாம். இது ஒரு சிலருக்கு. சில பேர் வந்து குரு வழிபாடு பண்றீங்க, குருமார்கள் கிட்ட நீங்க இனிஷியேஷன் வாங்கி அவங்களோட ஃபாலோஅப்ஸ்ல இருக்கீங்க, அதுவும் தெரியுது. ஓகே, பயப்படாதீங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும். உம் கொஞ்சம் இப்ப இருக்கிற சூ சூழ்நிலை வந்து மாறக்கூடிய சூழ்நிலை, அதனால இதை பார்த்து பயப்படாதீங்க. ஏன்னா அவங்க குடும்பத்திலேயே தான் இருக்காங்க ஒரு சிலருக்கு. அவங்க அப்பப்ப உங்களுக்கு வந்து நீங்க ராசி ஆயிட்டீங்க, நீங்க உங்களோட நபர் ஒரு நேரம் நல்லா பேசுவாரு, ஆஹ் நல்லா பேசுறாருன்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிட்டே இருப்பீங்க. பார்த்தா மறுநாள் காலையிலேயே அவர் திரும்ப மரம், என்ன சொல்லுவாங்களே, வேதாளம் முருங்கை மரம் ஏறிச்சு சொல்லிட்டு அது மாதிரி முருங்கை மரம் ஏறிடும். இது எப்படின்னா, எப்படியோ உங்களை பத்தி உங்க அந்த ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு என்ன சொல்றது, அது நோட்டம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஓகேவா? அதனால அவங்க அப்பப்போ உங்களோட வாட்ச் பண்ணிட்டு அது என்னவோ ஒரு ஹாபியா வச்சுக்கிறாங்க. அது அவ்வளோ அவ்வளோ நல்ல உள்ளங்கள்லாம் ஃபேமிலியில இருக்கிறாங்க. இதெல்லாம் வெளியில யாரும் கிடையாது. அது எப்படின்னா, சுத்தி இருக்கிற அவங்களோட சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் அந்த மாதிரி அந்த மாதிரி ஜெல்லஸ் பர்சன் பண்ற வேலை இதெல்லாம். கண்டிப்பா ஒன் இயர்ல இதுக்கான கண்டிப்பா தீர்வு இருக்கு சொல்றாரு. அன்பா நடந்துக்குவாங்க. இப்ப மட்டும் சோக கீதம் பாடிட்டு கோவப்படாதீங்க. இப்ப நீங்க இப்ப உங்க நபர் உங்ககிட்ட கோவமா எரிச்சலா இருக்கிறது, ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்க மாதிரி தெரிவாங்க உங்க நபர் வந்து. ஓகேவா? அதே மாதிரி ஒரு சிலருக்கு நீங்களே கூட சில நேரத்துல ரொம்ப ஆஹ் என்னடா இது டிவைன் இருக்கா இல்லையா, நம்ம இந்த மாதிரி ரொம்ப டாக்ஸிக்கா இருக்கு, இதுக்கெல்லாம் என்ன காரணம், ஏன் இப்படி இருக்கு, ஏன் அவர் அப்படி இருக்கிறாரு, எப்ப என்கிட்ட அன்பா நடந்துக்குவாரு, யோசனை இப்படியேதான் யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆஹ் இதுவே தேடல். ஒரு சிலர் வந்து நிறைய முயற்சி பண்ணிட்டீங்க, இது வரைக்கும் எதுவும் சரியாகல அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இன்னும் சர்ச் பண்ணிட்டே இருக்கீங்க, நிறைய சேனல்ஸ் ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க, பார்த்து பார்த்து ஸ்வாப் பண்ணிட்டே இருக்கீங்க, எங்கேயாவது ரெமெடி கிடைக்கும், ஏதாவது சொல்ற போது சரியாயிடாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் டிவைன் வந்து எல்லாமே உங்களுக்கு இந்த ஒன் இயர்ல சொல்லியிருக்காங்க பாருங்க, டெக்குக்கு பின்னாடியே தான் இருக்கு. ஒன் இயர்ல உங்களுக்கு வந்து இதெல்லாம் சரியாகும் சொல்றாங்க. பட் இதுக்கேத்த மனநிலை, இதுக்கேத்த மாதிரி நீங்க உங்க உங்களை வந்து பாசிட்டிவா வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த கலெக்டிவ் ரீடிங் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய தேடல்கள், நிறைய புரிதல், ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்டான சுச்சுவேஷன்ல இருக்கிறீங்க. ஆஹ் ஒரு சிலருக்கு நீங்க உங்களுக்கே வந்து நடுவில் இப்போ ஒரு தேர்ட் பார்ட்டி வந்திருக்கிறாங்க. உங்க உறவுகள், உங்கள் கணவன் மனைவியோ இல்லைன்னா லவர்ஸா இருந்தீங்கன்னா லவர்ஸ்குள்ள ஒருத்தர் உங்ககிட்ட அதை வந்து உங்களை வந்து அவங்க கிட்ட இருந்து ஓவர் கம் பண்ற மாதிரி தெரியுது. இந்த மாதிரி இதுதான் இந்த இது வந்திருக்கு. சில நேரத்துல வரும். நான் வந்து அப்ப ரொம்ப டெப்தா எப்படிடா இப்ப கூட எனக்கு இந்த ரீடிங் போடும் போதே செகண்ட்லயே வந்துருச்சு இது மெசேஜ். ஃபர்ஸ்ட் மெசேஜ் அடுத்தது செகண்ட் மெசேஜ் இது வந்துச்சு. சொல்லாம இருக்க முடியல என்னால, அதனால சொல்லிட்டேன். ஓகேவா? அலர்ட் ஆயிருங்க, கஷ்டப்படாதீங்க. இதெல்லாம் வந்து ஒரு கர்மா பேட்டர்ன் மாதிரி இருக்கு. இதுக்கு சரியான எதாவது சொல்றேன், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சில பேருக்கு வெளியில சொல்லி தீர்வு கூட கிடைக்காது. சொன்னீங்கன்னா உங்களை மதி ஏன்னா என்ன நினைப்பாங்களோ நம்மளை பத்தி நம்ம அப்படி சொல்லிட்டு அந்த சொந்த ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப ஆறுதலா பேசுற மாதிரி பேசிட்டு நீங்க இப்படி இப்படி அவங்க கிட்ட சொல்லிட்டு இப்படி திரும்புறதுங்கன்னு பார்த்தா அது பத்து பேருக்கு ஸ்டேட்டஸ் போயிருக்கும். அந்த மாதிரி எல்லாம் பண்ற ஆளுங்களா இருக்கிறாங்க. அதனால தயவு செஞ்சு இது மாதிரி விஷயங்கள்ல இருந்து வெளியில வாங்க. ஆஹ் ஏதாவது புரிதல் உங்களுக்கு அந்த ஹீலிங் வேணும், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ல மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அதை எப்படி நீங்க மூவ் ஆன் பண்ணிக்கணுங்கிறது எல்லாமே நம்ம வந்து ஒரு கைடன்ஸ் கொடுக்குறோம். கன்சல்டேஷன் கூட இருக்கு, அதெல்லாம் எடுத்து பயனடைங்க. யாராவது இந்த ஸ்ட்ரகிள்ல இருக்காங்க உங்க ஃபேமிலிலன்னா அவங்களுக்கு நம்ம சேனலை ரெஃபர் பண்ணுங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்க பார்க்கட்டும். ஓகேவா? அவங்களுக்கும் ஒரு நிம்மதி கிடைக்கட்டும். ஒரு சோலுக்கு ஒரு நல்ல வழிகாட்டின ஒரு ஒரு நல்ல குட் கர்மாவை சேர்த்திக்கோங்க. ஓகே, சரி. சாமுவேல் ஏஞ்சலுக்கு ஒரு thank பண்ணுங்க. அவரோட பிளெஸிங்ஸ் கைடன்ஸ்ல தான் இதை நம்ம வந்து ப்ரிடிக்ஷன் எடுத்தோம். ஓகேவா? தொடர்ந்து பதிவுகளை பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ரெண்டாவது, உங்களுக்கு ஆஹ் குருமார்கள் யாராவது அலைவா இருக்காங்கன்னா அவங்க கிட்ட போயிட்டு நீங்க தீட்சை எடுத்து மண் நீங்க உங்களோட லைஃப் ஸ்ட்ரகிளை சரி பண்ணுங்க. அதுக்கான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு தெரியலன்னா டிவைன் பாத் சேனல்லே அதுவும் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு லைஃப் கோச்சிங் கிளாஸ்ன்ற அந்த ஒரு கிளாஸ் இருக்கு, அது கர்மா கிளான்சிங்லாம் அதில் நடக்கும். ஸோ உங்களோட சக்தி நிலைகள், சக்தி மையங்கள் ஆக்டிவேஷன் செய்து தரப்படும். அது வந்து குருமார்கள் இல்லாம சக்தி மையங்களை ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா அது வேற மாதிரி டேஞ்சர்ல போய் கொண்டு போய் விட்டுரும். இது யாருமே சொல்லி தர மாட்டாங்க. அதனால நம்ம சக்தி மையங்களை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம், செவன் சக்கராவை நீங்களே பார்த்து ஆக்டிவேட் பண்ணிக்கோங்கலாம் சொல்லி நிறைய பேர் வந்து தப்பா கைட் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களே, அந்த மாதிரி மிஸ்டேக்கை பண்ணிடாதீங்க. அது எப்படின்னா, டிரைவிங் தெரியாம காரை மட்டும் ஆன் பண்ணிட்டு டிரைவரா நீங்க உட்காந்தீங்கன்னா எப்படி என்ன பண்ணுவீங்க? காருக்கு ஃபியூவல் போட்டாச்சு, அது மாதிரி சக்தி மையங்களை ஆக்டிவேட் பண்ணிடுவீங்க. ஆனா டிரைவருக்கு டிரைவிங் தெரியலன்னா என்ன ஆகும்? அந்த காருக்கும் சேஃப்டி கிடையாது, டிரைவருக்கும் சேஃப்டி கிடையாது. அதே மாதிரி விஷயங்கள் தான் நிறைய பேர் மாட்டிக்கிறீங்க. அந் அதனால குருவோட வழிகாட்டுதலோட, குருவோட அந்த ப்ரொடெக்ஷனோட அதை வந்து எப்படி மேனேஜ் பண்ணணும், எப்படி அப்போ வந்து உங்களோட சக்ராஸ் ஆக்டிவேட் ஆகும், அந்த எனர்ஜி வந்தா அந்த பாடி வந்து எப்படி வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணும், அந்த போ உடல் மனம் ஆன்மாவை எப்படி நீங்க வந்து ப்ரொடெக்டிவா யூஸ் பண்ணணும், அந்த எனர்ஜி எப்படி யூஸ் பண்ணிக்க தெரியணும். ஒரு குருவோட சரியான வழிகாட்டுதல் இருந்தா மட்டும் அதை செய்யுங்க. அந்த மாதிரி அவங்க சரியான இது இன்ஃபர்மேஷன்ஸ் அவங்க சரியான வழிகாட்டுதல் கொடுக்கலன்னா அந்த அந்த மாதிரி மாஸ்டர்ஸ்ட்ட போயிட்டு கஷ்டப்படாதீங்க. சரியா? ஏதாவது டவுட்டு கிளியரன்ஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, கன்சல்டேஷன் வேணும்னு நினைச்சீங்கன்னா, நீங்க வந்து ஒரு ஸ்க்ரீன்ல தெரியிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிட்டு நீங்க வந்து பாருங்க. உங்களுக்கு நான் ஒரு நல்ல ஒரு புரிதல், வழிகாட்டுதல் எல்லாமே நமக்கு இருக்கு. நம்ம கிட்ட நிறைய பேர் அவங்களோட லைஃப்ல நடந்த அந்த அற்புதங்களையும் எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க சேனல்ல. அது மாதிரி நீங்களும் உங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி பயனடையும்படி கேட்டுக்கிறேன். சரியா? ஏன்னா இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. லைஃப்ல வந்து ஒரு வாட்டி ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சுன்னா உங்களோட வீக்னஸ் தெரிஞ்சு உங்க சொந்த பந்தங்களே உங்களை வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது, இது ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் அப்படிங்கிறதுனால வெளியில நிறைய பேர்கிட்ட உங்களால ஷேரும் பண்ண முடியாது. ஓகேவா? இதுலலாம் வந்து நீங்க இவ்வளோ இப்படி ஒரு என்ன சொல்றதுன்னா, இதுக்கு ஒரு தெளிவான தீர்வு கிடைக்குது நம்ம டிவைன் பாத் சேனல்ல. இது எவ்வளவு பெரிய பாக்கியம். நீங்கெல்லாம் பிளஸ்டு சைல்டு. அதனாலதான் டிவைன் உங்களுக்கு தேடி தேடி, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு சின்ன குட்டி கதை. கர்த்தர் பார்த்துருக்கீங்கல்ல, கர்த்தர் வந்து ஒரு மேய்ப்பர். அவர் வந்து மந்தையில நிறைய ஆட் ஆட்டுக்குட்டிகள் அவரை சுத்தி மேய்ஞ்சிட்டு இருக்கும். ஆனா கையில ஒரு ஆட்டுக்குட்டியை மட்டும் எடுத்து வச்சுட்டு இருப்பாரு. ஏன் கர்த்தர் வந்து அத்தனை ஆட்டுக்குட்டியை விட்டுட்டு அந்த ஆட்டுக்குட்டியை மட்டும் கையில ஹோல்டு பண்றாரு? யாருக்காவது பதில் தெரியுமா? இதுக்கு நீங்களே விடை சொல்லுங்க எனக்கு. நீங்க வந்து கமெண்ட்ல பதிவிடுங்க, எதனால அந்த ஒரு பர்டிகுலர் ஆட்டுக்குட்டியை மட்டும் கையில வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க சொல்றது கரெக்டா இல்லையா அப்படிங்கிறத நான் வந்து அடுத்த பதிவுல உங்களுக்கு சொல்றேன். இன்கேஸ் உங்களுக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் பதிவுல இதுக்கான ஆன்சர் நான் தரேன். ஓகேவா? ஓகே செல்லங்களே, காட் பிளஸ் you. குரு சரணம்.